அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை அமாவாசையின் மிக மிக முக்கியமான பதிவு தெரிஞ்சுக்க போகிறோங்க. தை அமாவாசை முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கான மிக மிக முக்கியமான ஒரு நாள். எல்லாருமே பெரியவங்க வாழ்த்துறப்ப நம்முடைய வம்சம் வாழையடி வாழையாக வளரணும் அப்படின்னு தான் வாழ்த்துவாங்க. ஏன்னா நம்முடைய வம்சம் வளர்வதற்கு, குடும்பம் நல்லா ஒரு சுபிக்ஷமாகிறதுக்கு நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் என்றைக்குமே பரிபூர்ணமாக நமக்கு தேவை. பித்திருக்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் இல்லாத வீட்டில் அந்த வீடே வந்து ஒரு சுபிக்ஷமே அடையாது. அந்த வீட்டில் எந்த டெவலப்மெண்ட்ஸுமே இருக்காது. ஏதாவது பிரச்சனை மாற்றி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் இது மாதிரியான அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களை வழிபட்டாலே போதும், அவர்களுடைய மனமகிழ்ந்து நமக்கு நல்லபடியாக ஆசிகளையும் நம்ம குடும்பம் சுபிக்ஷமடைவதற்கான வழிகளையும் நமக்கு நிச்சயமாக கொடுத்துட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தாங்க நாளை தினம். உங்களால் எது செய்ய முடியுதோ இல்லையோ, நாளைக்கு மறக்காமல் முன்னோர்களுக்காக இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் ராத்திரி தூங்குறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சாலே போதும். ஏன்னா இந்த முன்னோர் தீபத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. நம்முடைய சேனல் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம இந்த பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை அமாவாசை நாட்களில் இந்த முன்னோர் தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக நம்ம குடும்பமானது நல்ல ஒரு சுபிக்ஷம் அடையும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டு முறை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல எல்லாருமே இந்த பித்ரு தோஷங்கிறத நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா ஒருத்தர் குடும்பத்தில் ரொம்ப நல்லா இருந்திருப்போம், ஜாதக ரீதியாக எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல பூஜைகள் எல்லாம் செஞ்சுட்டு குடும்பமே நல்ல ஒரு சுபிக்ஷமாக இருக்க வேண்டிய அந்த ஒரு நேரத்தில் நம்முடைய இந்த பித்ரு தோஷம் வந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அப்படியே புரட்டி போற்றோம். தேவையில்லாத சங்கடங்களும் பிரச்சனைகளும் நமக்கு அடுத்தது அடுத்ததுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் சண்டை வருது, பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு ஓயாத ஒரு பகை, குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு ஒத்துமை இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பம்னா ஒவ்வொரு க ஸ்டேஜாக நம்ம கடந்து கடந்து முன்னேற்றத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குழந்தை பிறப்பு, பசங்க பெருசாகிறது, அடுத்து அவங்களுடைய வேலை, படிப்பு, அவங்களுக்கு திருமணம், அப்படி நம்முடைய குடும்பமானது உயர்ந்துக்கிட்டே போகணும். இதில் எங்கேயாச்சும் ஒரு பிரேக் ஆகுது, ஒரு அடி வாங்குது, பிள்ளைங்களுக்கே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பம் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு பாதிப்பாய் மனசு கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா? அதுதாங்க பித்ருதோஷம். இதுக்கு வந்து நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், ஆனாலும் சில இடத்துல நிவர்த்தியே ஆயிருக்காது. அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், எல்லா மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கான எளிமையான இந்த வழிபாட்டு முறைகள் தான். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சாலே போதும்.
அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு இருக்கக்கூடிய தை அமாவாசை நாளை தாங்க நம்ம தவறவே விடக்கூடாது. ஏன்னா இந்த சூரிய பகவான் தான் பித்ருகாரகன், ஒருத்தருக்கு தந்தையை குறிக்கக்கூடிய அந்த காரகத்துடைய கிரகம். அதனால தான் இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது நமக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் பித்ருஸ்தானம் சொல்லுது. அது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் நமக்கு வந்து நாளைக்கு நமக்கு செய்யக்கூடிய அந்த தர்ப்பணங்களாக இருக்கட்டும், தானங்களாக இருக்கட்டும், தீப வழிபாடுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நாளைய தினம் நமக்கு வந்து உடனுக்குடனே நேரடியாக நம்ம பித்ருக்களை போய் சென்றடையுங்கிறதுனால தான் நாளைய அமாவாசை நீங்கள் யாருமே தவற விடாதீங்க. உங்கள் குடும்பத்துக்கு என்ன பழக்கமோ, நிறைய பேர் இந்த பொங்கல் அந்த லீவுக்காக நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவோம். அப்படி உங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க, ஒரு வீட்டில் ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க, உங்களால் முடிஞ்ச யாருக்காச்சும் ஒரு சாப்பாடு பொட்டலம் நம்ம வீட்டில் கூட செய்ய வேணாம், வெளியில் கடையிலையாச்சும் வாங்கிட்டு ஒருத்தருக்கோ மூணு பேருக்கோ நீங்கள் ஏதாச்சும் யாருக்காச்சும் தானம் கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரு நாய்க்கோ இல்லை ஏதாவது பறவைகளுக்கு உங்களால் என்ன முடியுமோ பிஸ்கட்டு, இல்லாட்டி ஒரே ஒரு கைப்பிடி அரிசியாச்சும் நீங்கள் நாளை தினம் தானம் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த புண்ணிய பலன்கள் உங்களுக்கும் சரி உங்களுடைய வம்சத்துக்குமே கண்டிப்பாக போய் சேரும். நாளை தினம் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எளிமையான ஒரு தீப வழிபாடு மட்டும் பண்ணால் போதும். இதுக்கு என்ன தேவைன்னு கேட்டாங்கன்னா, நம்ம வீட்டில் ஏற்கனவே பூஜைக்கு உபயோகப்படுத்த இருக்கக்கூடிய சாதாரண அகல் விளக்கே போதுங்க. சின்னதான பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெறும் த இதில் வந்து தரையில் வந்து விளக்கு வைக்கக்கூடாது. ஒரு பித்தளை தட்டு இல்லாட்டி ஒரு வாழை இலை ஏதாச்சும் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கு, சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். இதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வேண்டாம். இந்த தீபம் வந்து பூஜை அறையில் நம்ம ஏற்றக்கூடாது, நம்முடைய ஹாலில் ஏற்றலாம். இல்லை வீடு சின்னதாக இருக்குது, நாங்கள் ஹாலில் தான் படுத்திருக்கோம் அப்படின்னா உங்கள் வீட்டோட வெளியில் இருக்கக்கூடிய இடம், அதாவது வீட்டுக்கு வெளியில் கிடையாது, நம்ம ஹாலுக்கும் நம்ம வீட்டுக்கும் வரத்துக்கான அந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, நிலவாசல் பக்கத்தில், அது மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடம், இந்த பால்கனி, வராண்டா, அது மாதிரியான இடத்துல இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். அப்படி இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, நம்ம சாதாரண குடிக்கின்ற தண்ணி, நம்ம எவர் சில்வர் டம்ளராக இருந்தால் கூட போதும், ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வைங்க. தீபம் வந்து தெற்கு திசை நோக்கி எரியணும், அதாவது சவுத் டைரக்ஷன் பார்த்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். எப்பயுமே தெற்கு அப்படின்னாலே நமக்கு அந்த பித்ருக்களுடைய வழிபாட்டுக்கு நமக்கு யமனுடைய அந்த வழி தான் அந்த சவுத் டைரக்ஷன்ஸு. எப்பயுமே நம்ம பார்ப்பதற்கு நமக்கு பித்ருலோகத்திலிருந்து வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் இந்த பித்ருலோகத்துக்கு போவதற்கு அந்த வெளிச்சத்தை தரக்கூடியது தான் இந்த தீப வழிபாடு. அதே மாதிரி தான் அவங்க ரொம்ப பசியும் தாகமுமாக இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் அவங்கள நினச்சி ஒரு டம்ளர் தண்ணி நம்ம இப்படி வைக்கிறப்ப நிச்சயமாக அந்த ஆத்மாக்களுடைய மனசு தணிஞ்சு நமக்கு நல்லபடியாக ஆசீர்வாதங்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த விளக்கையும் தண்ணியையும் பக்கத்து பக்கத்தில் அப்படியே ஹாலில் நீங்கள் வச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு சுவாமி கிட்ட வேண்டுற மாதிரி, ஒரு அம்மா அப்பா கிட்ட கேட்குற மாதிரி உங்கள் மனசில் என்ன சங்கடம் இருக்கோ, எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இல்லை எங்களால் தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் சொல்லி எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சு பாருங்கள். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் மறக்காமல் இந்த தீபத்தை பண்ணுங்கள். இப்போ பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸாக இருந்ததுன்னா இந்த தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய கணவர் ஏற்றலாம். இல்லை கணவர் வெளியூரில் இருக்கார், இல்லை கணவர் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்முடைய குழந்தைகளை வச்சு இந்த தீபத்தை ஏற்ற சொல்லலாம். எந்தவித தோஷம் தவறுகள் எதுவுமே கிடையாதுங்க. அந்த தீபம் தானாகவே மலையேறட்டும். நீங்கள் விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் படுக்க போயிருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை கால்படாத இடத்துல செடியில் விட்டுருங்க. செடி இல்லாதவங்க கிச்சன் சிங்கில் நீங்கள் விட்டுடலாம். விளக்கை கழுகி சுத்தப்படுத்தி எப்பயும் போல் பூஜைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் எப்பயுமே இந்த அமாவாசைக்கு அந்த அமாவாசை நாட்களில் செய்கின்ற அந்த தீப வழிபாடுகளுக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. அந்த நாட்டில் அந்த ஒரு நேரத்தில் வந்து இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து நமக்கு ரொம்ப அதீதமாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த நாள் வந்து ஏற்றக்கூடிய இந்த தீப வழிபாட்டுக்கு நம்ம என்ன நினச்சி வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து காணா போகிறது, அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகிறத நம்மளே பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு வந்து உங்கள் பித்திருக்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடச்சி உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். அதனால் நாளை தினம் மறக்காமல் இந்த தீப வழிபாட்டை ஏற்றுங்க. இது வரைக்கும் செய்யாதவங்க கூட இந்த தை அமாவாசையில் நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சு பாருங்கள். உங்கள் குடும்பம் என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களும் இதை பார்த்து பலனடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணிய பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தாங்க போய் சேரும். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.